வணக்கம் மக்களை, CHILL WITH JEEVIக்கு மனமார்ந்த அன்போடு வரவேற்கிறேன். இது நாமகிரிப்பேட்டை. பாப்பாவை ஸ்கூல் விட நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ நேற்று ஒரு ஃபங்க்ஷனும் போயிட்டு வர ஸ்டேஜ் ஆகிடுச்சு. இன்றைக்கி நான் சென்னை வந்தாச்சு. எல்லாத்துக்காகவுமே ஓடிக்கிட்டே இருக்கிறதா இருக்குது. ஸோ நான் தான் ட்ரைவ் பண்ண. பாப்பாவை ஃபஸ்ட் டே குடும்பமாக சேர்ந்து அனுப்பிவிட்டோம். தாத்தா, பாட்டி, அப்பா சாரி இல்லை, அப்பா மட்டும் இல்லை. ஸோ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து அவன் சார்பாக வந்து அனுப்பி வச்சுருக்கோம்.
சீட் பெல்ட் போட்டிருக்கு, கிளம்பியாச்சு.
இப்போ சொல்லுங்கள்.
சீட் பெல்ட் போட்டிருக்கு, கிளம்பியாச்சு. எங்கே கிளம்பியாச்சு அப்படின்னா நம்ம சுரேதா பாப்பாவை ஸ்கூல் சேர்த்து விட. ஃபர்ஸ்ட் டே 3rd standard போகிறாங்க சுரேதா பாப்பா. நீங்கள் வந்து என்னை ஸ்கூல் ஏற்றி விட்டுட்டு தான் கிளம்பணும்னா, அதே மாதிரியே லீவ் முடிஞ்சதுக்கப்புறம் வர வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு, கிளம்ப வேண்டிய சூழ்நிலை கிளம்பியாச்சு. இதோ பாருங்க, சுரேதா பாப்பா 3rd standard போகிறா. 3rd standard போகிறா. நான் பெரியம்மா சென்னையிலேருந்து வந்து ஸ்கூல் ஏற்றி விட போகிறேன். அதுக்கப்புறம் அவ்வாவை காட்டுங்க, தாத்தா, அப்துல்.
ம் சாரி. ஹாய் சொல்லு. அம்மா பாருங்கம்மா, ஐயா பாருங்க.
சரி, காலை உள்ள வைக்காத.
எங்கள் பூட் இடம் பண்ணி வாங்கி ஃபர்ஸ்ட் டே என்ன போடக்கூட இல்லை, அது வெளியில் இருக்குது. புது சாக்ஸ் வாங்கி இப்படி இருக்குது. புது பேக் மட்டும் அங்கே இருக்குது. எல்லாம் இந்த சுரேதா தான். Hi Suretha mummy, hi Revathi mummy, hi Revathi daddy, hi Revathi daddy. ஆடேங்க அப்பா. ஹாய் சுரேன், ஹாய் சுரேதா அண்ணா, ஹாய் அப்துல். இருங்க, இன்னொரு விஐபியும் வந்திருக்காங்க. சுரேதாவை வந்து ஸ்கூலுக்கு அனுப்ப. அந்த விஐபி இவங்க தான். ஹாய் புட்டு பையா, ஹாய் புட்டு பையா. ஸோ இவங்களும் சுரேதாவை ஸ்கூல் ஏற்ற தான் வந்திருக்காங்க. நம்ம காரில் தான் வந்திருக்கோம். ஓகே, பாய்.
அழகி பாடி அழகி. அந்த அந்த அண்ணா டிரைவராவா வருவாரு?
இங்கே பாரு, அந்த ஸ்கூல் பஸ் காட்டுங்க. இதுதான்
இல்ல வாட்டியாச்சு, நிறைய வாட்டி காட்டியிருக்கேன், நிறைய வாட்டி காட்டியிருக்கேன்.
வாணி.
பழைய டிரைவரா இருந்தா கிளம்புவாரு. அந்த அண்ணாவா? ஏத்தி விடுறேன். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரெண்டாம் நம்பர் இனிமேல் இல்ல.
இரண்டாம் நம்பர் இனிமேல் இல்லையா? போட்டாச்சு அது வீடியோவில. சரிங்க சரி. பாடி அழகி சுரேதா.
பாப்பாவை ஸ்கூல் ஏற்றி முடிச்சுட்டு 10 மணிக்கு கடகடன்னு கிளம்பி ஒரு 3:10க்கெல்லாம் விடாமல் ஏக்தமில் கிளம்பி வந்து மணி இப்போ பார்த்திங்கன்னா 4:10. ஆல்மோஸ்ட் நம்ம வண்டியை கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. அந்த வண்டியை கொண்டு வந்து முன்னாடி எக்ஸ்ட்ராவாக நிறுத்திட்டாங்க. அதனால தான் நம்ம வண்டி நிறுத்தி சமையல் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு நம்ம டேட்டோட டைமிங்கோட காட்டுறேன். அம்மா வீட்டிலேருந்து கீரையெல்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இம்மீடியட்டாக பருப்பை கடைஞ்சி சாதத்தை வச்சு எனக்கு கபகபான்னு பசி காலையில் 10 மணிக்கு சாப்பிட்டது. ஸோ முட்டையை எடுத்து ஊற்றி அதோட எல்லாமே பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு சிம்பிளாக ஒரு லஞ்ச் பண்ணி இப்போ உங்கள் முன்னாடி சாப்பிட்டுட்ருக்கேன். ஒரு அக்கா இறந்தது பெரிய துக்கம்தான். அப்புறம் இன்னொரு வருத்தமான விஷயம் என்னென்னா, இன்னொரு அக்காவோட அதே அக்காவோட தங்கச்சிக்கு இன்றைக்கி கல்யாணம். அவளை போய் வாழ்த்த கூட என்னால் முடியல. எல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு எனக்கு பசி தாங்க முடியலங்க. நடக்கிறது நடக்கட்டும்னு வேறு வழி இல்லாமல் மனசை தேத்திக்கிட்டு நான் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். எல்லாத்தையுமே கடந்து சூழ்நிலைகள் நம்ம போய் தான் ஆகணும்.
ரேவதி,
நேற்று நைட்டு அக்காவோட கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போக முடியல. ஐ மீன் அக்கா பொண்ணோடது பக்கத்து வீட்டுக்காரங்க கம்பல் பண்ணி வர வச்சாங்க.
சுரேன், ரேவதி, சுரேதா
ஸோ ராசிபுரத்தில் நல்ல ராசி மஹால்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு கிராண்ட் சாப்பாடு அண்ட் கிராண்ட் வெட்டிங் போயிட்டு நல்லபடியாக முடிச்சுட்டு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிவிட்டு இப்போது சென்னை வந்தாச்சு.
போயிட்டு வரேன்.
பாய்.